ஒரு அழகான கிராமத்துல தனங்கிறவங்களுக்கு ரெண்டு மருமகள் இருந்தாங்க. அதுல மூத்த மருமக கொஞ்சம் ஏழை, ஆனா இளைய மருமக ரொம்ப வசதியானவ. இளைய மருமகளுக்கு பணம் இருக்கனால கொஞ்சம் திமிரும் ஜாஸ்தியா இருக்கும்.
ஏம்மா வசந்தி, நான் சொல்கிறேன்னு நீ தப்பாக நினச்சிக்காத. உன் நகையெல்லாம் கொஞ்சம் கலட்டி வச்சிரேன். இப்படி ஏன் ஆடம்பரமாக இவ்வளவு நகையை போட்டுக்கிட்டு இருக்கிற? உங்கள் அக்காவுக்கு எந்த நகையும் யாருமே போடலை, பாவம் அவ. உன்னை பார்க்கும்போது இந்த நகையக்கம் அவளுக்கும் வருந்தானே. நீ இப்படி நகையை போடாமல் கொஞ்சம் கலட்டி வச்சேன்னா அவளுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இல்லாமல் இருக்கும்ல.
எதுக்கு நான் எதுக்கு நகையெல்லாம் கழட்டி வைக்கணும்? அவங்க இல்லாதவங்க அப்படிதான் இருந்தாகணும். நான் இருக்கப்பட்டவன் நிறைய நகை போட்டுட்டு இருப்பேன். உங்களுக்கு என்ன, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
என்னம்மா நீ, நான் இதை கூட சொல்லக்கூடாதா? சரி சரி, உன்னோட இஷ்டம், நீ போட்டுக்க. சரிங்கம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் போய் ரேஷனில் ஜாமான் வாங்கிட்டு வரீங்களா?
ஏத்த என்னோட அந்தஸ்து என்ன? என்னைய போய் ரேஷன் கடையில் நின்று ஜாமான் வாங்கிட்டு வான்னு சொல்றீங்க? என்னாலெல்லாம் போக முடியாது, எனக்கு அசிங்கமா இருக்குது. வேணா இவங்க ஏழை குடும்பத்துலேருந்து வந்தவங்க தானே, இவங்கள வேணா போய் வாங்கிட்டு வர சொல்லுங்க, இவங்களுக்கும் அதுக்கும் சரியா போயிடும் அப்படின்னு திமிரா பேசிட்டு அந்த பொண்ணு அந்த இடத்த விட்டு கிளம்புனா.
ஏம்மா சுகந்தி, நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்கலைனா நீ போய் கொஞ்சம் ரேஷனில் பொருளை வாங்கிட்டு வரியா? வீட்டுக்கு ஜாமானே இல்லைம்மா, கொஞ்சம் எனக்காக போய் வாங்கிட்டு வாவேன்.
அத்தை என்னங்க அத்தை இப்படி சொல்கிறீங்க? உங்களுக்காக நான் போய் வாங்காமல் இருப்பேனா? உங்களுக்கு செய்கிறதே என்னோட கடமை தான். நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அத்தை. அந்த அம்மாவோட முத மருமக ரொம்ப அன்பானவங்க. அவங்க சொன்ன எல்லாத்தையும் கேட்பாங்க.
ஏமா ஏமா கொஞ்சம் எந்திரியே.
அத்தை உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் தூங்குறதுல நான் பேசாட்டு தூங்கிட்டு இருக்கேன், எதுக்கு எழுப்புனீங்க?
ஏம்மா கீழே படுத்தா கை கால்லாம் ரொம்ப வலிக்குது. நான் கொஞ்ச நேரம் இந்த கட்டிலில் படுத்துக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் கீழே படுவேன். கொஞ்ச நேரத்துக்கு இந்த இடுப்பை மட்டும் ஆத்திக்கிறேனே.
அதெல்லாம் முடியாது, என்னாலெல்லாம் இந்த கீழெல்லாம் படுக்க முடியாது எப்பா. எனக்கு கட்டில் படுத்தே பழக்கமாயி போச்சு. எங்கள் ஊர்ல எல்லாம் அவ்வளோ பெரிய பெட்டு எங்கள் அப்பா எனக்காக வாங்கி போட்டு வச்சிருக்காரு. இந்த கட்டில் படுக்கிறதே பெரிய விஷயம். பேசாமல் நீங்கள் போய் கீழே படுங்க போங்க.
ஏம்மா நாள் முழுக்க இந்த கட்டிலே தான் நீ படுத்திருக்கிற, எந்திரிச்சு ஏதாவது வேலை பார்த்துருக்கியா? கொஞ்ச நேரம் விடு.
அவங்க எவ்வளோ சொல்லி கேட்காதனால அவங்க மாமியார் கீழேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பெரிய மருமக சுகந்தி அந்த இடத்துக்கு வந்தா. அத்தை அத்தை நான் வந்துட்டேங்க அத்தை, எந்திரிங்க அத்தை. அத்தை ரேஷனில் அரிசி பருப்பு ஜீனி எல்லாமே போட்டாங்க அத்தை, நான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன் அத்தை, சரியா இருக்கான்னு பார்த்துக்கங்க. சரிங்க அத்தை, நான் போய் காலையில் சாப்பாடு ஏதாச்சும் செய்யட்டுமா?
ஏம்மா நீ கேட்குற? இவ படுத்திருக்கிறாளே, காலையிலே ஏதோ ஆன்லைன் கீன்லைன்ல அதில் ஆர்டர் பண்ணி தின்னுட்டா. நான் ஒருத்தி தானே இருக்கேன்ட்டு டீயும் பண்ணையும் குடிச்சிக்கிட்டு இருந்துட்டேம்மா.
அத்தை என்னங்க அத்தை, நான் வந்து சமைச்சு கொடுத்துருப்பேன்ல, அதுக்குள்ளே எதுக்கு சாப்பிட்டீங்க? இல்லைன்னா அவள் தான் சாப்பாடு வாங்கியிருக்காள்ல, அதில் கொஞ்சமாச்சும் வாங்கி சாப்பிட்ருந்துருக்கலாம்ல.
அட ஏம்மா, அவளும் கொடுத்துட்டு தான் மறுவேளை பாப்பா. சோறு வந்தனுமே அவள் பாட்டுக்கு லபக்கு லபக்கு நாலு வாயில அள்ளி போட்டுட்டு சாப்பாடை தீர்த்து முடிச்சுட்டு போயிட்டா. இங்கே ஒருத்தி உக்காந்துருக்கேன் சாப்பிட்றியான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல தெரியுமா அவ. எப்படி சுயநலவாதியாக இருக்கிறா பாருமா. பணக்காரங்கனாலே இது ஒன்று. என்னதான் இருந்தாலும் ஒரு ஏழைக்கு ஏழையோட மனசு தான் புரியும்னு சொல்லுவாங்க. அது சரியாத்தம்மா இருக்கு. சரி சரி, நீ ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடு, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், எனக்கு பசிக்கல.
அவளும் வீட்டுக்குள்ளே போய் சாம்பார் சாதம் செய்ய ஆரம்பிச்சா. சாம்பார் சாதமே செஞ்சுருவோம், மதியானத்துக்கும் அதே வச்சுக்குவோம், நைட்டுக்கும் அதே வச்சுக்குவோம், இன்னைக்கு அதை வச்சே ஓட்டிட வேண்டியதுதான்.
என்னம்மா சமைச்சிருக்க? ஓ, சாம்பார் சாதம் சமைச்சிருக்கிறியா? சரி சரி, ரொம்ப நல்லது. மனம் ரொம்ப அருமையாக இருக்குமா. நாங்கள்லாம் சாம்பார் சாதம் தனியாக சோறு வச்சு தனியாக சாம்பார் வச்சு செய்வோம். நீ மொத்தமாக செஞ்சுட்ட.
அத்தை, நம்மக்கிட்ட வேற மாத கடைசினால காசும் அவ்வளோவா இல்லை, அதனால தான் ஒரே தான் சாம்பாரே செஞ்சுட்டேன். மூணு நேரத்துக்கும் இதே போட்டுக்கலாம்ல அத்தை. நம்ம குடும்ப கஷ்டத்தை அனுசரித்து தான் நம்ம சமைக்கவும் ஆரம்பிக்கணும் இல்லையா அத்தை? நீ ஏம்மா நிற்கிற? நீ வந்து சாப்பிடு. எப்படியும் நீ கடையில் வாங்கி சாப்பிட்டது உனக்கு பத்திருக்கவே பத்திருக்காது. இதில் எடுத்து சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு தானாக நம்பிரும் பாரு. ஐயோ, எனக்கெல்லாம் வேணாம், நான் ஆன்லைன்லேயே ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டேன். இந்த சாம்பார் சோறு சாச்சா, இது களி, களியை நீங்களே சாப்பிடுங்க. ஏம்மா அப்படி சொல்கிற? கொஞ்சம் சாப்பிட்டு பாரு, ருசி ரொம்ப அருமையாக இருக்கும், உனக்கே பிடிக்கும். நீ இனிமேல் வாழ்க்கை பூரா இங்கே தான் சாப்பிடணும். இப்பயே சாப்பாடு வேணான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? சாப்பிட்டு பழகிக்கோ. என்னடா சாம்பார் சாதத்தை போடுறாங்கன்னு நினைக்காதம்மா. எங்கள் குடும்ப கஷ்டத்தை அறிஞ்சு நீ தான் நடந்துக்கணும், சரியா? சாப்பாடு எடுத்து சாப்பிடு. எனக்கு வேணான்னு சொன்னால் விட மாட்டீங்களா? உங்கள் கையால் செஞ்சது எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு ஒப்பாத மாதிரி இருக்குது. நான் வெளியே போய் வாங்கி சாப்பிட்டுக்குவேன் மூணு நேரமும். இந்த வீட்டில் ஒரு பருக்க சோறு கூட நான் சாப்பிடவே மாட்டேன், போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டா. அந்த முத மருமகளும் அவங்க மாமியாரும் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சுகந்தி, உன்னைய மாதிரி ஒரு பொண்ணு தான் ஒரு குடும்பத்தை காக்கிறதுக்கு ஒரு நல்ல பொண்ணாக இருக்கும்மா. நம்ம கஷ்டத்தை அறிஞ்சு நம்ம தேவைக்கேற்ப சாப்பாடை செஞ்சிருக்க பார்த்தியா? உன்னை மாதிரி புத்தி யாருக்குமே வராது. அவளும் தான் இருக்கிறாளே, அவளை என்னத்தை சொல்லி திருத்துறதுன்னு தெரியல. காலம் முழுக்க இப்படியே கடையிலே வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க போறாளா என்னன்னு தெரில. நல்ல பொண்ணாக கூட்டிட்டு வந்திருக்கிறாம்மா.
எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கவும் ஆரம்பிச்சாங்க. ஒரு வழியா சாயந்தரமும் ஆச்சு. வேகமா போய் அவங்க அத்தைக்கு டீ போட்டு கொண்டு வர போனா. அத்தை அத்தை இந்தாங்க அத்தை, உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வந்திருக்கேன், எந்திரிச்சு குடிங்க. அவங்க அத்தை எந்திரிச்சு உட்காந்து அந்த டீயை குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவ ரெண்டாவது மருமக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தா. ஏய், எனக்கும் ஒரு டீ போட்டா குறைஞ்சா போயிருவ, உங்க அத்தைக்கு மட்டும் போட்டு வந்து கொடுத்துருக்க. இங்க ஒரு மனுஷி உட்காந்துருக்கிறேனே, கொஞ்சமாச்சும் அறிவில்ல? போய் எனக்கும் டீ போட்டு கொண்டு வா, எனக்கு தாகமா இருக்குது.
உனக்கு டீ போட்டு கொண்டு வரதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. ஆனால் நீ இந்த வீட்டில் எதுவுமே சாப்பிட மாட்டியே. மதியானம் சாம்பார் சாதம் கொடுத்ததுக்கே என் கையால் வாங்கி சாப்பிட உனக்கு அருவருப்பாக இருக்குன்னு சொன்ன. அதனால தான் ஏதாச்சும் சொல்லுவியோ நான் போடாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த இடத்த விட்டு போயிட்டா. ஒரு வழியா நைட்டும் ஆச்சு. நைட் ஆனதுமே அந்த தனங்கிறவங்களோட சின்ன மருமக பிரியாணி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அவ எப்பவுமே கடையில தான் வாங்கி சாப்பிடுவா. வீட்டில் செய்யற எந்த சாப்பாடையும் அவ தொட்டு கூட பார்க்க மாட்டா. ஆஹா, பிரியாணினா இதெல்லவா பிரியாணி, அதை விட்டுட்டு களி மாதிரி சாம்பாரை செஞ்சு வச்சு சாப்பிட்றதா? இந்த பிரியாணிக்கு ஈடு எதுவுமே கிடையாது. என்ன ஒரு ருசி. ஏமா இப்படி நீ வெளியில வெளியில வாங்கி சாப்பிட்ற காசை சேர்த்து வச்சோம்னா இங்கேயே நம்ம நல்ல சாப்பாடை செஞ்சு சாப்பிடலாம்ல. நம்ம கிட்ட காசு இல்லைன்னு தானே மூணு நேரத்துக்கு ஒரே சாப்பாடை போட்டு சாப்பிட்றோம். யோசிச்சு பாருமா. நீங்க சாப்பிடுங்க, எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு என்னோட வயிறு நெம்முனா போதும். அதுவும் நீங்க செஞ்சு தர சாப்பாடெல்லாம் நான் தொடரவே மாட்டேன்ப்பா. சரி சரி, நான் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, எனக்கு தான் வயிறு வலிக்கும். சரி சரி, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கொஞ்சம் இந்த டப்பா மட்டும் அங்கிட்டு தூக்கி போட்டு போயிருங்க, ரொம்ப நல்லதா இருக்கும் உங்களுக்கு. அவங்க ரெண்டு பேர்த்தோட கணவரும் வந்துட்டாங்க.
ஏம்மா எங்க வசந்தியாவே ஆளவே காணோம். அவ என்ன பண்ணா, சாப்பிட்டாளா இல்லையா? சாப்பிடாமே அவளை படுக்க வச்சிட்டீங்களா? அடேங்கப்பா, உன் பொண்டாட்டி சாப்பிடாம தூங்கிட்டாலும் அவ நல்லா வெளியே வாங்கி பிரியாணியை கட்டு கட்டுன்னு கட்டிட்டு தாண்டா தூங்குறா. நீ ஒன்றும் கவலைப்படாம உள்ள போய் சாப்பிடு போ. எவ்வளவு சொன்னாலும் இவளுக்கு புத்தியே வரமாட்டேங்குது. கடையில தான் தினமும் வாங்கி சாப்பிட்றா, வீட்டில் செஞ்சு வைக்கிறத சாப்பிட்றதே கிடையாது. ஏன் தான் அவ அப்படி பண்றானே தெரியலம்மா.
உனக்கு பிடிச்சிருக்குன்னு தானே கூட்டிட்டு வந்த அனுபவி. நான் என்ன பண்ண முடியும், பணக்காரினால திமிர காட்டத்தான் செய்வா. அந்த குடும்பத்துல எல்லாருமே தனித்தனியா பிரிஞ்சு உட்காந்து சாப்பிட்றத அவங்க மூத்த மருமக பார்த்துக்கிட்டு இருந்தா. அட என்ன இது, இவங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து ஒரு நாள் கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்க. எப்படியாச்சும் இவங்க எல்லாத்தையும் ஒன்னா உட்காந்து சாப்பிட வைக்கணும். இவங்களுக்கு சரியான பாடத்தை நானே கற்றுக் கொடுக்குறேன் நாளைக்கு.
சரிங்கம்மா, நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரோம். அவளை எழுப்பி ஒழுங்கா சாப்பாடு கொடுங்கம்மா, அவள் சாப்பிடாமே தூங்கிட போறா என்ன?
ஆமாம் ஆமாம், நாங்கள் சாப்பாடு கொடுக்கலைனாலும் உன் பொண்டாட்டி கடையில் வாங்கி வெட்டு வெட்டுன்னு வெட்டுறத நீ பார்க்கவே மாட்ட பாரு. சரிப்பா, பத்திரமா போயிட்டு வாங்க.
சுகந்தி, நானும் போயிட்டு வரேன். நீ வீட்டை பத்திரமா பார்த்துக்கம்மா, நல்லா சாப்பிடு
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. அத்தை, எனக்கு கொஞ்சம் கடைக்கு போக வேண்டியது இருக்கு, நான் போயிட்டு வரேன். நீங்கள் உள்ளே போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க அத்தை. சாப்பாடெல்லாம் ஆல்ரெடி நான் செஞ்சு வச்சுட்டேன்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, என்ன சீக்கிரம் வந்துரு வீட்டுக்கு.
அவளும் கடைக்கு போய் நைட்டு அவங்களுக்கு தடபுடலாக சமைக்கலான்னு போனா. கடைக்கு போயிட்டு வந்துட்டு காய்கறிலாம் வெட்டி வைக்கவும் ஆரம்பிச்சா. இன்னைக்கு எல்லாத்துக்கும் நல்ல சமையலை சமைச்சு ஒன்றா உட்காந்து சாப்பிட வச்சிடணும் எப்படியாச்சும். இதே பழக்கத்துக்கு நம்ம கொண்டு வந்தே ஆகணும். இன்னைக்கு எப்படியாச்சும் வசந்தியும் சாப்பிட வைக்கிறேன் இந்த வீட்டில். நைட் ஆனதுமே ரொம்ப தடபுடலாக அந்த சமையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தா. அட அட, எல்லாமே கமகமன்னு ரெடி ஆயிடுச்சு. யார் சாப்பிட மாட்டேன்னு சொல்றான்னு பார்க்குறேன்.
என்னம்மா சுகந்தி, இவ்வளோ ஐட்டத்தை சமைச்சு வச்சிருக்கிற? எப்படி கண்ணு இவ்வளோ ஐட்டத்தை சமைச்சு வச்சிருக்கிற? யாரும் எதுவும் வரேன்னு சொன்னாங்களா, இல்லை எதுவும் விசேஷமா? அட அட, வாசனை மணக்குது. இது என்னது? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், மட்டன் குழம்பு, முட்டை, மட்டன் சுக்கா, எவ்வளவு செஞ்சு வச்சிருக்க?
அத்தை, நான் எல்லாமே ஒரு பிளான் பண்ணி தான் செஞ்சு வச்சிருக்கிறேன். இன்னைக்கு எல்லாத்தையும் மொத்தமாக உட்கார வச்சு சாப்பிட வைக்க போகிறேன். அப்படியே வசந்தியும் உட்கார வச்சு சாப்பிட வைக்க போகிறேன். இன்னைக்கு அவள் எப்படி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறான்னு பார்க்கலாம்.
ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்க கண்ணு. நான் கூட என்னமோ நினச்சேன். இந்த வசந்தியை எப்படியாச்சும் வீட்டில் சாப்பிட வச்சு பழக்கணும். அவள் ஃபுல்லாக வெளியே தான் உட்காந்து சாப்பிட்டு பழகிட்டா. எப்படியாச்சும் இன்னைக்கு சாப்பிட வைக்கணுமா.
அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்னைக்கு எப்படியாச்சும் சாப்பிட வச்சிடலாம். பேசிட்டு இருக்கும் போதே அவள் அந்த இடத்துக்கு வந்தா. அட என்ன இவ்வளவு மனம் கமகமன்னு வருது. அடடா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இவங்கள்ட்ட போய் சாப்பாடுன்னு கேட்க முடியாதே, வேர்க்கனே நம்ம பந்தா பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த இடத்த விட்டு போயிட்டா. அத்தை, அவ இப்பதான் வந்து பார்த்துட்டு போறா. எப்படி அவளுக்கு ரொம்ப நாக்கு சுவே ஊறி இருக்கும். கட்டாயம் வந்து சாப்பிட வருவா பாருங்க.
அட அட அட, என்ன விதவிதமாக சமைச்சு வச்சிருக்கிறீங்க இன்னைக்கு, ரொம்ப நல்லது. அட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, சிக்கன் சுக்காவா? இல்லை இல்லை, அது மட்டன் சுக்காவா? அப்புறம் மட்டன் குழம்பு. ம், தடபுடலான விருந்து தான் இன்னைக்கு.
எல்லாம் உன் பொண்டாட்டிக்காக தாண்டா. அவ வீட்டில் சாப்பிட்றதே கிடையாது. இன்னைக்கு எப்படியாச்சும் அவளை சாப்பிட வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விருந்தே. ஆமாம், எங்கே பெரியவனை காணோம்? இன்னைக்கு எல்லாரும் ஒன்றா உக்காந்து சாப்பிட்லான்னு பார்த்தா அவன் வரலையாக்கும்.
ஆமா, நீ நைட்டு இன்னைக்கு அண்ணனுக்கு வேலையா சொல்லணும்னு நினச்சே மறந்துட்டேன்.
அவங்க எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க. அவ மட்டும் தூரத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா.
அட அட, இந்த சாப்பாடுல மட்டன் சுக்கா, சிக்கனு, முட்டை எல்லாத்தையும் ஒன்றா வச்சு சாப்பிட்டா அள்ளி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசி.
ஐயோ, இவர் வேற வேணும்னே வம்பிழுக்கிற மாதிரியே பண்றாரு. எனக்கு நாக்குல வேற எச்சி ஊறுது. பேசாட்டு நம்மளே போய் சாப்பாடு வேணும்னு கேட்டுடலாமா?
ஏன்டா உக்காந்து சாப்பிடு, நல்லா அள்ளி சாப்பிடு, உனக்கு மனசு திருப்தியாகிற வரைக்கும். இன்னைக்கு ஃபுல்லா வெளுத்து கட்ட போறேன். எப்பா என்ன ருசி அண்ணி, உங்க கைப்பக்கம் ரொம்ப அருமை.
யாராச்சும் ஒரு ஆளாச்சும் சாப்பிட்றியான்னு கேட்குறாங்களான்னு பாரு. வசந்தி வாமா, நீயும் உட்காந்து சாப்பிடு. இல்லை இல்லை, எனக்கு சாப்பாடு வேணாம். உங்க கைப்பக்குவம் எனக்கு பிடிக்காது.
அண்ணி அவ கிடக்குறா, அவளுக்கு வேணான்னா விடுங்க, மொத்த சாப்பாடு எனக்கு அள்ளி வைங்க.
இல்லை இல்லை, என்னால் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது. எனக்கும் சாப்பாடு வேணும், ரொம்ப பசிக்குது. ப்ளீஸ் நானும் உட்காந்து சாப்பிட்றேனே. வாசனை ரொம்ப அருமையாக இருக்கு. வசந்தி, நீ உட்காந்து சாப்பிடு. அந்த மூணாவது இலை உனக்கு தான் போட்டிருக்கேன். நீ எப்படி வந்து உட்காந்து சாப்பிடுவேன்னு எனக்கு தெரியும். உன்னை இந்த வீட்டில் சாப்பிட வைக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இப்படி தடபுடலாம் முத செஞ்சோம். அக்கா, உண்மையிலேவாக்கா, எனக்காகவா இதெல்லாம் செஞ்சீங்க? என்னை மன்னிச்சிருங்கக்கா. உங்கள் கஷ்டத்தை தெரியாம நான் பிசாட்டு வெளியே வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்திருக்கேன். ஆனால் நீங்கள் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சு வீட்டில் என்னை சாப்பிட வைக்கணும்னு நினச்சிருக்கீங்க. நீ சாப்பிடலைன்னா எங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்காதாம்மா? நீ இப்படி வெளியே வாங்கி சாப்பிட்டு உன் உடம்ப கெடுத்துக்கிறது எங்களுக்கு பிடிக்கல. அக்கா, என்னை மன்னிச்சிருங்கக்கா. இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். உங்கள் சாப்பாடை இனிமேல் நான் ருசிச்சு சாப்பிட போகிறேன். அந்த மூத்த மருமகளோட இரவு விருந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருச்சு. நம்ம இப்படி ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா இந்த மாதிரி சமைச்சு எல்லாரும் ஒன்றா உக்காந்து சாப்பிட்டு பாருங்க. நம்ம கவலை எல்லாம் பறந்து போயிடும்.